அக்கா, ஏய் அக்கா, அக்கா, என்னாச்சு?
ஆ,
என்னாச்சுன்னு கேட்டேன்.
என்ன என்ன என்னாச்சு?
ஒரு மாதிரியா இருக்கியே, என்னாச்சுன்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லையே.
இல்லையே, நீ சரியா இல்லையே.
சும்மா இருக்கியா? நான் சரியா தான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இங்கே கோயிலில் தான் இருக்கோம். என்ன கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சீக்கிரம் வந்து சேருங்க.
கிளம்பிட்டாங்களாப்பா?
ஆமாம்மா, வந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அப்பா, மலர் அக்கா என்னமோ போல இருக்கா, கல்யாண பொண்ணு மாதிரியே இல்லப்பா.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்தை பற்றி ஏகப்பட்ட கனவுகளோடு இருந்திருக்கோம். நாம் இப்போ யாருக்கும் தெரியாமல் திடுதிப்புன்னு கல்யாணத்தை பண்ணுறோம்ல, அதுக்கு வருத்தமாக தான் இருக்கும்.
அதான் அக்கா டல்லா இருக்கா.
ஐயோ பாரதி, மலர் மனசு மாறிட மாட்டல்ல?
ச்சே, கண்டிப்பா அப்படியெல்லாம் பண்ண மாட்டா அத்தை.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்ற?
ம், நம்பிக்கைதான்.
பாரதி, அங்க பாரு. ஏன் பாரதி, திடீர்னு மலர் மனசு மாறிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு பாரதி.
ம் அத்தை, நீங்க கல்யாண ஏற்பாடுகளை கவனிங்க. நான் போய் மலர்கிட்ட பேசிட்டு வரேன். ஆ?
ஆ.
ஹலோ, ஆ ஆமாம் ஆமாம், ஆ இன்னைக்கு கடை லீவு தான். ஆமாம் ஆமாம், இன்னைக்கு முழுக்க இருக்காது.
மலர், திரும்பாத திரும்பாத, அப்படியே இரு. நான் பேசுறத மட்டும் கேட்டுக்கோ. நீ டென்ஷன் ஆகாத, தைரியமா இரு. அப்படியே உன் லெஃப்ட் சைடுல பாரு, அத்தை நிக்கிறாங்களா?
உங்களுக்கு சொல்லாம இருப்பேனா?
அதுக்கு பக்கத்துல மறைவுல தான் உனக்கும் ராமுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிட்டு தான் எதையும் நான் செய்வேன். என்ன நீங்க எப்படி கேட்குறீங்க? நான் எதையும் மறக்கல முதலாளி.
அவங்கெல்லாம் வந்ததும் ராம் மட்டும் அங்க வந்துருவாரு.
வச்சிட்டுமா?
அப்போ
மலரு, மலர், உங்க அம்மா இருந்து சந்தோஷமா நடத்த வேண்டியது. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, என் பொண்ணுக்கு இப்படி.
அப்பா அழாதீங்கப்பா.
உங்க அம்மா செத்தது ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கன்னு. நான் எனக்காக வாழ்ற வாழ்க்கை முக்கியம் இல்லை, என் பொண்ணுங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்க சந்தோஷம்தான் எனக்கு எல்லாமேன்னு நான் ஊரை விட்டு வந்துட்டேன் தாய். கிராமமே உங்களை அம்மா இல்லாத அனாதைகளா பார்க்கறது என்னால் தாங்கிக்க முடியலம்மா. யாருமே என் பொண்ணுங்களை பாவமா பார்க்கக்கூடாதுன்னு அந்த ஊரை விட்டே வந்துட்டேன். மீசையை முறுக்கிக்கிட்டு பத்து ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு தெரிஞ்சேன். எல்லாத்தையும் விட்டுட்டு மெட்ராஸுக்கு வந்து டீ கடையில் எச்சு கிளாஸ் கழுவுனேன். நான் பெத்த என் பொண்ணுங்களுக்காக இன்னும் என்ன வேணாலும் செய்யணும்னு நினைச்சேனே தவிர அதுக்காக நான் கவலைப்பட்டதே இல்லைம்மா. நான் கவலைப்பட்டதே இல்லை.
எதுக்குப்பா எதுக்குப்பா இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? எங்களை வளர்க்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. அழாதீங்கப்பா, கண்ணை தொடச்சுக்கங்கப்பா.
என் பொண்ணுக்கு கல்யாணத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு எனக்கு நிறைய ஆசைதாம்மா. விதின்னு ஒன்று இருக்கேம்மா, அதுபடி தானே நடக்கும். நீ குழந்தையா இருந்தப்போ உன்னை தூக்கி வச்சுக்கிட்டு என் மருமக என் மருமகன்னு முருகேசன் சொல்லி சொல்லி கொஞ்சுவாம்மா. உங்க அம்மாவை முருகேசன் தங்கச்சின்னு சொல்லும்போது அந்த குரல்ல அப்படி ஒரு பாசம் இருக்குமா. மச்சான் முருகேசனும் உங்க அம்மாவும் கடவுளா நின்று கதிருக்கும் உனக்கு நடக்க போற இந்த கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு தாம்மா இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்கம்மா. அவங்க அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்துவாங்கம்மா.
அப்பா பாப்பாங்களாப்பா?
உனக்கு என்னம்மா சந்தேகம்? பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
மலர், உங்க அம்மாவும் முருகேச மாமாவும் உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. நீ மனசை விட்டுறாத.
ஏம்மா என்ன ஏதோ என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையேப்பா.
இல்லைம்மா, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே.
இல்லப்பா.
எல்லாமே விதிப்படிதாம்மா நடக்குது. அதான் நீ கதிர் மாப்பிள்ளைய கட்டிக்க ஒத்துக்கிட்ட. நான் திரும்பவும் சொல்கிறேம்மா, ராஜேஸ்வரியை சந்திப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. உனக்கு கதிர் தான்னு அவங்க தீர்மானிச்சதுமா. அதான் எல்லாமே தானா நடக்குதுமா. நீ நல்லா இருப்பம்மா. நீ கதிருக்குன்னு பிறந்தவ தாயி, அதை யாரும் மாற்ற முடியுமா என்ன? மலரு, மாப்பிள்ளை வந்தாச்சே, மாப்பிள்ளைய பாடுறா.
வாம்மா.
ஆ.
மலர், உனக்குன்னு பிறந்தவரே ராமுதான். அதுதான் விதி, அதுதான் கடவுளோட தீர்மானம்.
மலர் வாம்மா. ஆ வா. வாங்க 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 மாப்பிள்ள. என்னத்தா இவ்வளவு லேட்டு?
உங்க மச்சான் படத்துக்கு மாலை போட்டு அவரை கும்பிட்டுட்டு வரேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
ஆ சரிதா. ராம, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க பாரு. மழை மழைன்னு வேலையை பாருங்க. எங்க கையில காணோம்?
அப்பா அப்பா, இந்த கோவில் கல்யாணத்துக்கு ரொம்ப விசேஷம் போல, நிறைய கல்யாணம் நடக்குதுப்பா.
என்ன? ஆ சரி சரி, மாலை எங்க?
எல்லாமே அங்க இருக்குப்பா. மாமா நல்லா சந்தோஷமா இருங்க. என்ன மாமா முகத்துல மாப்பிள்ளை கலையை காணும்? ராம் சார் முகத்துல இருக்க சந்தோஷம் கூட உங்க முகத்துல இல்ல.
சரியான வாப்பட்டி. அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கு முடிச்சிட வேண்டியதுதான்.
அக்கா, முதல்ல இந்த முகூர்த்த வேலை நடக்கட்டுக்கா. சோமண்ண எங்கண்ணா இது?
ஆ
ஐயர் அங்கதான் இருக்காரு. வாங்க போலாம் எல்லாம். வாங்க வாங்க வாங்க.
ஆ.
வாமா.
ॐ ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रन्धारयतां ध्रुवो देवेन्द्राय.
பாரதி, அவங்க அப்பா பேசுனதுல மலர் ஒன்னும் குழம்பிடல, மனசு மாறாம வந்துருவாள்ல?
நீங்க திரும்ப திரும்ப கேட்டா எனக்கே பயமா இருக்கு அத்தை.
இல்லடா, கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல, சும்மாதான் கேட்டேன்.
ॐ देवीं वाचमद्रियन्त देवाः
பாரதி, மனசு மாறாம வந்துருவாள்ல?
तां विश्वरूपा पशवो वदन्ति सा नो
ம்
ஐயோ, மலர் வந்துடுவாடா, வரணும்.
मन्द्रेषु मोर्जन्दुहान.
வந்துருவாள்ல?
ஐயோ அத்தை, வந்துருவா. தைரியமா இருங்க, நீங்க வேலையை பாருங்க.
ம்.
ஓம் கணானாம் த்வா கணபதிகம் அவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்திரவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதியாய ஷண்வன்னோதுபித்சீதசாதனம்.
ராம, இந்தா ஒரு மாலையை எடுத்து மாப்பிள்ளை கழுத்துல போடு.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ.
கையில மாலையை எடுத்து மலர் கழுத்துல போடு.
அக்கா அழகு.
மச்சான்.
ஆ, என்னாச்சுடா உனக்கேன் கையில நடுங்குது?
ஆ ஆ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டென்ஷன்.
ராம், இது வரைக்கும் எனக்கு விதி மேல நம்பிக்கை இருந்ததில்ல, ஆனா இப்ப நம்பிக்கை வந்துருச்சு. எல்லாம் விதி, விதிப்படிதான் எல்லாமே நடக்குது.
அப்போ நடக்க போறதும் விதின்னு நீ நம்புற இல்ல? நம்ம மேல எந்த தப்பும் இல்ல, நடந்தது விதிப்படிதான் நடந்துச்சு, இனிமே நடக்க போறதும் விதிப்படிதான் நடக்கும், அப்படிதானே? நீ இத நம்புறல மச்சான்?
வேற வழி? டேய், இது வந்து நான் டைரக்ட் பண்ற படம் கிடையாதுடா. கிளைமேக்ஸ்ல என்ன நடக்கணும்னு நான் டிசைட் பண்றதுக்கு. இது என்னுடைய கிரியேஷன் இல்ல, இது வாழ்க்கை. இங்க நாம எல்லாருமே நடக்கிறத வேடிக்கை பார்க்கிற பார்வையாளர்கள் மட்டும்தான். We are just audience. இங்க நான் தான் என்ன பண்ண முடியும், இல்ல நீ தான் என்ன பண்ண முடியும்?
உண்மைதான் மச்சான், சத்தியம். நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். கதிர், நான் எப்பவும் எந்த ஜென்மத்திலையும் உனக்கு எதிராக யோசிக்கவே மாட்டேன்டா. ஒருவேளை நான் ஏதாவது பண்ணா கூட அது உனக்காக, உன் நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணுவேன். சத்தியமா சொல்றேன்டா, சத்தியமா மச்சான், என்ன தப்பா நினைக்காதடா.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? நான் ஏன்டா உன்னை தப்பா நினைக்க போறேன்? என்ன ஆச்சு உனக்கு? நீயும் எமோஷனல் ஆகி என்ன எமோஷனல் ஆக வைக்கிற? டேய், என்னடா கண்ணு கலங்குற? டேய் டேய், என்னடா ஆச்சு? எதுக்கு அழுற? கண்ணை திறடா முதல்ல.
ஏன் கதிரு, ஏன் ராம தம்பி கண்கலங்கி போகுது?
அவன் அப்படிதான் மாமா, எதுக்கு எடுத்தாலும் எமோஷனல் ஆயிடுவான். என் மேல உயிரே வச்சிருக்கான்.
நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கதிருக்கு ஒண்ணுன்னா ராமு தம்பி எப்படி துடிச்சு போகுது. இப்படிதான் இருக்கணும்.
சாமி பல வருஷம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஆரம்பிங்க.
சொல்லுங்க. ஆரம்பிச்சிடலாம். மாப்பிள்ள உட்காருங்க. ஓம் பூ ஸ்வாஹா அக்னயே இதன் நமஹ. ஓம் புவ ஸ்வாஹா வாயுவே இதன் நமஹ. ஓம் சுவ ஸ்வாஹா சூர்யாய இதன் நமஹ. ஓம் பூர்புவ ஸ்வாஹா.
அங்க வச்சிருங்க. ஓம் யசிவோ நாம ரூபாभ्यां யா தேவி சர்வமங்களா.
என்னாச்சு ராம்?
ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம்.
கதிர் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அதுக்கும் மேல நான் தப்பு பண்றேன்னு.
என்ன ராம் நீங்க? சத்தியமா நீங்க தப்பு பண்ணல. இப்போ தப்பு மாதிரி தான் இருக்கும், ஆனா இது தப்பு இல்ல. உங்கள மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாள் கதிர் சந்தோஷப்படுவார்.
நேரம் போயிட்டே இருக்கு ராம் தம்பி, மாலையை போட்டு உட்காருங்க.
மலர் என்ன சொன்னாரா?
வந்துருவாள்ல, மனசு எதுவும் மாறிடலையே. சொல்லுங்க ராம், அவ வந்துருவாள்ல?
தெரியலங்க, என்ன நடக்கும்னே தெரியல.
மாலையை போட்டுக்கோங்க. வாங்க.
உட்காருங்க
உட்காருங்க.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணாதிபதயே நமஹ.
ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹா கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமஹ. ஓம் சூர்யாய ஸ்வாஹா சூர்யாய இதன் நமஹ. ஓம் பிரஜாபதயே ஸ்வாஹா பிரஜாபதயே இதன் நமஹ. ஓம் ருத்ராய ஸ்வாஹா ருத்ராய பசுபதயே இதன் நமஹ. ஓம் பூ ஸ்வாஹா வாயுவே இதன் நமஹ. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹா கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமஹ. ஓம் ருத்ராய ஸ்வாஹா ருத்ராய பசுபதயே இதன் நமஹ. ஓம் கேசவாய ஸ்வாஹா கேசவாய இதன் நமஹ. ஓம் நாராயணாய ஸ்வாஹா நாராயணாய இதன் நமஹ. ஓம் மாதவாய ஸ்வாஹா மாதவா.
ஓம் வృద్ధాత్మహవ్యేర్నమసో వసత్యా மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோஸ்தோ அனுராதான் ஹவிஷா வர்தயந்தः சதம் ஜீவேம சரதஸ்ஸ வீராः வேதோக்த தீர்காயுஷ்யமஸ்து. ஓம் மகாகணாதிபதயே நமஹ.
ஓம் பூ ஸ்வாஹா அக்னயே இதன் நமஹ. ஓம் புவ வாயுவே இதன்னமः. ஓம் சுபஸ்வாஹா சூர்யாய இதன்னமः. ஓம் பூர்பவஸ்வாஹா அக்னயே.
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமபவஸ்ரவஸ்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதபிः சீதசாதனோ தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஓம் திரிவிக்ரமாய ஸ்வாஹா திரிவிக்ரமாய இதன்னமः. ஓம் ஸ்ரீதராய ஸ்வாஹா ஸ்ரீதராய.
சுமுகம் மகாகணபதிம் ध्यायामि, ध्यानं समर्पयामि, ஆவாஹனம் சமர்ப்பயாமி, நவரத்னகச்சிததி.
ஓம் அக்னயே சப்தபதயே ஸ்வாஹா.
ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः.
ஓம் பூ ஸ்வாஹா அக்னயே இதன்னமः. ஓம் புவ ஸ்வாஹா
ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. குமாரகுரவே நமः. ஈஸ்வரபுத்ராய நமः.
ஓம் சுப ஸ்வாஹா சூர்யாய இதன்னமः. ஓம் பூர்பவ ஸ்வாஹா அக்னயே பிரஜாபதியே இதன்னமः. ஓம் அக்னயே ஸ்வாஹா அக்னயே இதன்னமः. தேவதேவ மகாதேவ திரிகாலஜ்யமகேஸ்வர கருணாகர தேவேச பக்தானுகிரகாலய அஷ்டோத்திர சதம் லக்ஷ்மியாः சோதமிச்சாமி தத்வதः. ஈஸ்வர உவாச்ச தேவி சாது மகாபாகே மகாபாக்யப்பிரதாயகம் சர்வைஸ்வர்யகரம் புண்ணியம் சர்வபாப பிரணாசனம் சர்வதாரித்ரிய சமனம் சிரவணாத் புக்திமுக்திதம் ராஜவசகரம் திவ்யம் குஹ்யா குஹ்யதமம் பரம்.